சரிந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தின்
ஆலயம் கோபுரம் சரிஞ்சது மாத்திரம்தான். அதில் அமர்ந்திருந்து தான் முருகப்பெருமான் காட்சி கொடுத்திருக்கிறார் சுவாமி. அதாவது முருகனை வந்து மூலஸ்தானம் வரை பக்தர்கள் சென்று நேரடியாக தரிசனம் பண்ண முடியும்.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய நாளில் நான் நிற்கக்கூடியது இலங்கையில் கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பிலிருந்து காணொலிகள் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஆலயங்கள் தொடர்பான காணொலிகள் தான் தொடர்ந்து வந்து கொண்டிருக்குது. அப்படியாக இன்றைய நாளில் பார்க்கக்கூடியது திருச்செந்தூர் ஆலயம். திருச்செந்தூர் ஆலயம் என்றால் நீங்கள் நினைக்கக்கூடாது இந்தியாவில் இருக்கிற திருச்செந்தூர் என்று இல்லை, இது ஈழத்திலே இருக்கக்கூடிய ஈழத்து திருச்செந்தூர் ஆலயம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் சிறப்பாக அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய வரலாறு எல்லாமே மெய்சிலிருக்க வைக்கக்கூடியதான வரலாறு. தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்க, இது சம்பந்தமான வரலாறுகளை தெரிஞ்சு கொள்ளலாம். அங்கே நீங்கள் பார்க்கலாம் பாருங்க, ஒரு ஆலயத்தினுடைய அந்த கருவறையினுடைய மேற்பகுதி, விமானம் என்றும் சொல்லுவார்கள், அந்த பகுதி வந்து சரிந்த நிலையில இருக்குது. ஆனால் இங்கால ஒரு புதிய ஆலயம் எல்லாம் இருக்குது. அப்படியாக ஏன் அந்த இது இப்படி சரிந்தபடி இருக்குது, இங்கால புதிய ஆலயம் எல்லாம் இருக்குது, இதுக்குரிய வரலாறு எல்லாம் என்ன, ஏன் இப்படி இருக்குது என்பதெல்லாம் தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். வேறெந்த ஆலயத்திலும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பும் இந்த ஆலயத்தில் இருக்குது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நேராக அங்கே மூலஸ்தானம் வரை சென்று மலர் தூவி வழிபடுறதுக்குரிய சந்தர்ப்பம் இருக்குது. அங்கே மூலவராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு திருச்செந்தூர் முருகன் போன்ற இங்கே இருக்கக்கூடிய மூலவராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் காட்சி தருகிறார். அங்கே தீபாராதனை காட்டக்கூடிய அந்த காட்சிகளை தான் இப்போ நீங்க பார்க்குறீங்க. மட்டக்களப்பு மாவட்டத்தில் கல்லடி கடற்கரை ஓரமாகத்தான் பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் முருகன் இருக்குது. இந்தியாவில் எப்படி திருச்செந்தூர் முருகன் கடலுக்கு முன்னால் இருக்கிறாரோ அதே போலயே இங்கேயும் ஈழத்து திருச்செந்தூர் முருகனும் கடலை பார்த்தவனும் இருக்கிறார். முன்னர் இந்த ஆலயம் ஊரை பார்த்த மாதிரி இருந்தவாக எல்லாம் வரலாறு எல்லாம் சொல்லுது. நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் அது எப்படி என்று. அதே மாதிரியாக இங்கே லிங்க பெருமான் இருக்கார். ஆலயத்தினுடைய வெளிப்பகுதியிலே சிவலிங்க பெருமான் இருக்கிறார். இது ஒரு இந்த ஆலயத்தை நிர்மாணித்து இருக்கக்கூடியவனுடைய ஜீவ சமாதி இங்கே இருப்பதாகவும் வந்து சொல்லப்படுகின்றது. அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்க பெருமானுக்கு தீபாராதனை காட்டப்படுகின்ற அந்த காட்சிகளை தான் தற்பொழுது நீங்கள் பார்க்கிறீர்கள். அப்படியாக ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம். சரி, அங்கே பூஜை நடக்குது என்று பார்த்தால் இங்கே மக்கள் தொடர்ந்து வரிசையாக நிற்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறீங்க. ஏன் இப்படி பூஜை முடிந்ததும் வரிசையாக நிற்கிறார்கள் என்றால், சாதாரணமாக நாங்கள் நினைப்போம் பிரசாதம் கொடுப்பதற்காக நிற்கிறார்கள், பொங்கல் பஞ்சாமிர்தம் அவற்றை வாங்குவதற்காக நிற்பார்கள் என்று. ஆனால் இல்லை, ஆலயத்திற்கு உள்ளே வரிசையாக சென்று கொண்டிருக்கிறார்கள். என்ன விஷயம் என்றால், செவ்வாய்க்கிழமைகளில் மாத்திரம் இந்த ஆலயத்தில் வந்து ஆலயத்தின் உள்ளே மூலஸ்தானம் வரை சென்று முருகப்பெருமானுக்கு பூ போட்டு வழிபடக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை வந்து கொடுத்திருக்கிறார்கள். அப்படியாக இங்கே நீங்கள் பார்க்கலாம், முன்னர் நான் காண்பித்திருக்கக்கூடிய பழைய ஆலயம் இது சரிந்த நிலையில் இருக்குது. ஏன் இப்படி சரிந்திருக்குது? இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் பார்த்ததாக இருக்குது. அப்படி மேற்கு பக்கம் பார்த்த ஆலயம் சரிந்த நிலையில் இருக்குது. காரணம், 2004ஆம் ஆண்டு வந்த சுனாமி பேரலையில் காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் மட்டும் தாக்கப்பட்டு சற்று சரிந்த நிலையில் இருப்பதை வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இது பழைய ஆலயம், பழைய ஆலயம் இருந்த இடம் இந்த இடம். இந்த ஆலயத்தை புனர்நிர்மாணம் செய்யாமலோ அல்லாட்டி இது மேற்கு பக்கமாக பார்த்து கொண்டிருக்கிறது என்ற காரணத்தாலே என்னவோ தெரியவில்லை, புதிதாக ஒரு ஆலயம் அங்காலயம் அமைத்திருக்கிறார்கள். அதுதான் நாங்கள் முன்னர் நீங்கள் காணொலியில் பார்த்திருந்த ஆலயம். அந்த ஆலயம் கிழக்கு பார்த்த வண்ணமாக அமைந்திருக்குது. ஆனாலும் பழைய ஆலயம் கட்டுமானம் அந்த மாற்றம் இடம்பெற்று அந்த சரிந்திருப்பது மட்டும்தான். ஆனால் எந்த விதமான உடைவுகளும் இல்லாமல் அப்படியே இருக்குது. இப்போது நீங்கள் பார்க்கிறது வந்து இந்த புதிய ஆலயத்தினுடைய கட்டுமானம். பழைய ஆலயத்தினுடைய அந்த கோபுரம் விமானத்துக்கு மேல் இருக்கக்கூடிய அந்த பகுதி வந்து சரிந்த நிலையில் இருக்குது. அங்கே அந்த சரிந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த கோபுரத்தில் என்னென்ன சிற்பங்கள், செதுக்கல்கள், வேலைப்பாடுகள் எல்லாமே இருக்குதோ அதே மாதிரியாக புதிதாக வடிவமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மூலவர் இருக்கக்கூடிய மேல் பகுதி, விமானம் இல்லாட்டி கோபுரம்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி வந்து புதிதாக நிர்மாணித்திருக்கிறார்கள். அதே தன்மையோடு அதே தனித்துவத்தோடு இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த ஆலயம் வந்து மேற்கு பக்கம் பார்த்ததாக இருந்தது, புதிதாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி அமைக்கப்பட்டிருக்கின்றது. சாதாரணமாக ஆலயங்கள் கிழக்கு பக்கம் வாயிலை கொண்டதாகத்தான் அமைந்திருப்பது வழமை. அப்படியாக இங்கே ஏன் மேற்கில் அமைத்தார்கள் என்பது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து இந்த ஆலயத்தினுடைய வரலாறு சம்பந்தமாக பார்க்கும் பொழுது பார்க்கலாம். அங்கே தொடர்ச்சியாக மக்கள் வரிசையாக உள்ளே சென்று முருகப்பெருமானை நேராக உள்ளே சென்று தரிசனம் செய்து தங்களுடைய கைகளால் அங்கே முருகப்பெருமான் மூலவராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பூக்களை தூவுவதற்கான சந்தர்ப்பம் கூட இந்த ஆலயத்தில் கிடைக்குது. அப்படியாக நாங்கள் இந்த ஆலயத்தினுடைய வரலாறு தொடர்பாக இந்த ஆலயத்தினுடைய பிரதானமான சிவாச்சாரியர் அவர்களிடம் நாங்கள் கேட்டு அறிந்து கொள்ளலாம்.
இந்த ஆலயம் வந்து சுவாமி ஓம்காரானந்த சரஸ்வதி அவர்களால் தான் ஸ்தாபிக்கப்பட்டது. 1961ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நினைக்கிறேன், செப்டம்பர் 84ஆம் ஆண்டு தான் முதல் முதல் கும்பாபிஷேகம் இங்கே நடந்திருக்குது. சுவாமிஜி அவர்கள் வந்து இந்தியாவில் ரிஷிகேஷ் என்ற இடத்துல சிவானந்த ஆசிரமத்தில் அவங்க படித்து அவருடைய சன்னியாச வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து பொற்கொள்ளர் வீதியில் ஒரு தெய்வ நெறி கழகம் என்று ஒன்று ஆரம்பித்து அங்கே பல சிறந்த பணிகளை செய்து முடிச்சிட்டு அந்த அப்படி இருக்கும்போது தான் முருகப்பெருமான் கனவுல தோன்றி இந்த இடத்தை காட்டி இந்த இடத்துலயே ஒரு தபோவனம் ஒன்று சுவாமிஜி ஆரம்பிச்சிருக்காங்க. சுவாமி சிதானந்த தபோவனம். பொற்கொள்ளர் வீதியில் இருக்கிறது வந்து சிவானந்த ஆசிரமம், இந்த இடத்துல வந்து இருக்கிறது வந்து சிதானந்த தபோவனம். இரண்டுமே அவருடைய குருமார்கள் தான். அப்போ சுவாமி 61ஆம் ஆண்டு கனவு கண்டிருக்கிறாங்க. கனவு கண்டு அதில் ஒரு ஒற்றை பனைமரம் இருந்தது. அதில் அமர்ந்திருந்து தான் முருகப்பெருமான் காட்சி கொடுத்திருக்கிறார் சுவாமிஜி. அதன் நிமித்தமாக தான் இந்த ஆலயம் முருகனுடைய கட்டளைப்படி சுவாமிஜி அவர்கள் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சுவாமிஜி ஆரம்பித்தது வந்து இந்த இடத்துல ஒரு ஆசிரமம் உருவாக்கி அந்த ஆசிரமத்தில் இருக்கிற சன்னியாசிகள் பிரம்மச்சாரிகள் இந்த ஆலயத்தில் பூஜை பண்ணணும் என்றதான் அவருடைய அவா. காலப்போக்கில் இந்த ஆலயம் வந்து கொஞ்சம் பல விருட்சமாயிடுச்சு. இப்போ இங்கே வந்து ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் வந்து நேர்முக தரிசனம், அதாவது முருகனை வந்து மூலஸ்தானம் வரை பக்தர்கள் சென்று நேரடியாக தரிசனம் பண்ண முடியும். அவருடைய வேண்டுதல்களை வைத்து அவர்கள் தரிசனம் பண்ணி அவர்கள் நிறைய பலனை அடைந்திருக்கிறாங்க. இப்போவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பக்தர்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வந்து தரிசனம் பெற்று நிறைய பலன்களை பெற்று செல்வது வழமையாக உள்ளது. 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமி பேரலையின் போதுதான் எங்களுடைய பழைய ஆலயம் அந்த நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா தெரியும், கோபுரம் சரிஞ்சிருக்கின்றது. இப்போ அதுக்கு பிறகு தான் நாங்கள் இந்த புது ஆலயம் ஆரம்பிச்சிருக்கிறோம். பழைய ஆலயம் வந்து மேற்கு நோக்கியவாக தான் இருக்கின்றது. அப்போ சுவாமிகிட்ட நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறாங்க, ஏன் இது இப்போ நீங்கள் கிழக்கு முகமாக தானே ஆலயம் இருக்குன்னு ஏன் மேற்கு பக்கமாக அமைச்சிருக்கிறீங்க? அதுக்கு சுவாமிஜி சொன்னேன்னு சொன்னால், இறைவன் இல்லாத திசைகளே கிடையாது, அதனால நான் ஊரை பார்த்து முருகன் இருக்கணும் என்றதுக்காக தான் அந்த ஆலயத்தையும் சுவாமிஜி கட்டியிருக்கிறாங்க. அப்போ எல்லாரும் வந்து கேட்கும்போது அவருக்கு மனசில் ஒரு ஒரு தாக்கம் இருந்திருக்கு, தான் தவறு பண்ணிட்டோமோ தெரியலை அப்படின்னு. அப்போ நீங்கள் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் படம் ஒன்று இருக்குது, திருச்செந்தூர் பெருமான படம். அது வந்து தானாக கண்டிருந்தது. சுவாமிஜி அவர்களே கூறியிருக்கிறாங்க எப்படி அது அந்த சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி. அப்போ தானாக கண் திறந்ததால் அப்போ சுவாமிஜியினுடைய எண்ணம் முருகன் இதை ஏற்றுக்கொண்டுட்டேரு அப்படின்னு சொல்லி. கும்பாபிஷேகத்துக்கு ஒரு ஒரு 15-20 நாள் இருக்கும்போது அந்த சம்பவம் நடந்தது. முதல் கும்பாபிஷேகம். இப்போ 3 கும்பாபிஷேகங்கள் நடந்து முடிஞ்சு விட்டது. சுனாமி பேரலையின் போது நிறைய சேதம் ஏற்பட்டு, ஆனால் இங்கே இருந்தவர்களுக்கு எந்த விதமான சேதமும் ஏற்படலை. ஆலயம் கோபுரம் சரிஞ்சது மாத்திரம்தான். அப்போ அதுக்கு பிறகுதான் எல்லோருடைய வேண்டுகோளுக்கும் இணங்க இந்த ஆலயம் கிழக்கு முகமாக கட்டப்பட்டிருக்கிறது.
அப்படியாக கிழக்கு மாகாணம் மட்டக்களப்பில் அமைந்திருக்கக்கூடிய கல்லடியில் கல்லடி கடற்கரை ஓரமாக அமைந்திருக்கக்கூடியதான் இந்த ஈழத்து திருச்செந்தூர் ஆலயம். இந்த ஆலயம் தொடர்பான வரலாறை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். கட்டாயம் மட்டக்களப்புக்கு வரும்பொழுது இந்த ஆலயத்தில் வந்து குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் வந்தீர்கள் என்றால் மூலஸ்தானம் வரை சென்று அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நேரடியாக தரிசனம் செய்து மலர்கள் தூவக்கூடிய அந்த சந்தர்ப்பம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயமாக மட்டக்களப்புக்கு வரக்கூடியவர்கள் இந்த இடத்திற்கு வந்து முருகப்பெருமானை தரிசித்து செல்லுங்க. அப்படியாக இந்த காணொலி ஒரு சிறப்பு வாய்ந்த காணொலியாக அமைந்து காணொலியை பார்வையிட்டவங்க அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.